ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலப்பூச்சி சக்கரத்தின் 8ஆம் இடம், அங்கார பகவானின் ஆட்சி வீடு. விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குங்க. மகராசனா வாழ போகிறீங்க. மனம் போல் மாங்கல்யம், தொட்டகாரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைகிறாரு. 6 கூடவன் 8ஆம் இடத்துல மறைறதுனால கடன் தொல்லையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. வம்பு வழக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைலாம் சாதகமாக முடியும். நல்ல விதமாக இருக்குது. புக்கல் புடுங்கல் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல நீச வக்கரம் தான் அடைஞ்சிருக்கிறார். பரவாயில்ல, சரியா, ஓரளவு நல்ல பலன்களை கொடுப்பார். அவர் பார்க்குற இடங்களோட கெடு பலன்கள் குறையும். அவர் ராசிக்கு வந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. லாபம் நல்லபடியாக இருக்கும். அந்த லாபம் அப்படியே வீட்டுக்கு வரும், குடும்பத்துக்கு வரும். ஆளு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. 3ஆம் இடத்துல புதன் இருக்கிறாரு. அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க. 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. ஆள் கபடியாக இருப்பீங்க. புதன் 8 11 கூடையவன். 8க்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சு குருபார்வையில் இருக்கிறதுனால கெட்ட காரியத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க. சரியா? கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. 8 கூடிய புதன் 8க்கு 8ஆம் இடத்துல கெட்டு போய் குரு பார்வையில் மேம்படுறதுனால நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 10/2/2025 பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும் அருமையான பலன்களை புதன் கொடுக்குறாரு. தான் வீட்டுக்கு வந்து 11ஆம் வீட்டுக்கு 5ஆம் இடத்துல இருக்கனால லாபம் இருக்கும். சரியா நேரில் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட துறையில் நல்ல லாபமாக இருக்கும். புதன் வந்து ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. லாபாதிபதி 3ஆம் இடத்துலேருந்து பாக்கியஸ்தானத்தில் பார்க்கறதுனால நல்லா இருக்கும். அந்த மகாலட்சுமியுடைய கடாட்சியம் கிடைக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட தொழில்கள் நிறைய இருக்குது, வரிசையாக அடுக்கலாம். இருந்தாலும் குறிப்பிட்டதை சொல்கிறேன். வியாபாரம் நல்லாயிருக்கும். நவதானிய வியாபாரம், மளிகை பொருட்கள், அதுபோக வந்து எஜுகேஷனல் சம்மந்தப்பட்ட வேலைகள், டியூஷன் சென்டர், கல்வி அறக்கட்டளைகள், புஸ்தகம், புஸ்தக ஸ்டால், கலைப்பொருட்கள், எழுதுறது, படம் வரைகிறது, ஓவியம், ஆடல் பாடல், இயல் இசை, இப்படி சொல்லிகிட்டே போகலாம். அதுபோக வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, மேத்தமெட்டிக்ஸ், சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ள வேலைகள், ஜோதிடம், ஜோதிட சாஸ்திரம், விஞ்ஞானம், அறிவு, இப்படி நிறைய சொல்லலாம். அதாவது மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். 3ஆம் இடத்துல இருக்கிற புதன் வந்து ஸ்தான பலம் பெற்று உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் 10 கூடையும் கூட சேர்ந்துருக்கு, நல்ல அமைப்பு தான். சரியா? 10 11 கூடையவர்கள் 3ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறது நல்ல அமைப்பு தான். ரெண்டு பேருமே குரு பார்வையில் இருக்கிறனால அந்த சூரிய நாராயண யோகம் 3ஆம் இடத்துல முழுமையாக இருக்குது. ஆள் நல்லா தைரியமாக இருப்பீங்க. சகாயஸ்தானம் வலுப்படுறதுனால தைரியமாக இருப்பீங்க. காரிய அனுகூலம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் இன்னொரு புரிய அற்புதம் நடக்குது. ராகு பகவான் வந்து ராசிக்கு 5ஆம் இடத்துல வந்து சுபத்துவம் வராரு சுக்கிரனால. உங்கள் ராசிக்கு 7 12 கூடையவன் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார், உச்சம் அடைகிறாரு. சுக்கிரன் உச்சம் அடைவது நல்லதுதான் மீனத்தில். விருச்சிக ராசிக்கு கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். கூட்டுத்தொழில் பங்கு சந்தை நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்டேஷன் நல்லாயிருக்கும். சொந்த பந்தத்தில் ஒரு இணக்கம் இருக்கும். அவங்களால ஒரு லாபமும் இருக்கும். கணவன் உறவில் நல்ல லாபம் இருக்கும். கணவன் அல்லது மனைவி இவங்க உறவுனால லாபம் இருக்கும். அவங்க வீட்டிலேருந்து உங்களுக்கு எதுவும் விசேஷ பொருட்கள் தருவாங்க. சில சொத்து பத்துகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு வந்து சொத்து பத்து சேர்க்குற கிரகம் தான். அதுபோக 12 கூடையவனும் வந்து 5ஆம் இடத்துல இருக்கனால பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் இருக்கும். அதையும் ஏற்றுக்கொள்ள தான் ஆகணும்.
பிள்ளைகள் விஷயத்தில் சில செலவுகள் அலைச்சல்கள் இருக்க தான் செய்யும். இருந்த போதிலும் ராகு 5ஆம் இடத்துல வந்து சுபத்துவம் வராரு. 5ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. 5ஆம் இடத்துல ராகு இருந்தாலே அதிர்ஷ்ட கட்டன்னு அர்த்தம். அதிர்ஷ்டம் வந்து அடிபட்டு போயிடும். இப்போ இனிமேல் அதிர்ஷ்டம் நல்லபடியாக இருக்கும். எப்போ இருந்து சார் நல்லபடியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா 28/1/2025 1/3/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே 33 34 நாட்கள் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராகு நல்ல பலன்களை கொடுப்பார். அதுக்கடுத்து 5ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் வக்கரம் அடைவார். உச்ச சுக்கிரன் வக்கரம் அடைகிறது ஈக்குவல் டு நீசம். உச்ச கிரகம் வந்து வக்கரம் அடையக்கூடாது. உச்ச கிரகம் வக்கரம் அடைஞ்சுன்னா உச்ச பலன்களை கொடுக்காது, கெடு பலன்களை கொடுக்கும். அப்படி கொடுத்தாலுமே அவர் இன்னொரு ஆப்ஷனில் நல்ல பலன்களை போகிறாரு. பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறாரு. குரு கூட சேர்ந்து பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு வேண்டிய கிரகம் 2 5 கூடையவன், ராஜயோகாதிபதி, தன குடும்ப வாக்குஸ்தானாபதி, பஞ்சமஸ்தானாபதி குரு வீட்டில் பரிவர்த்தனை அடைகிறது நல்ல அமைப்பு தான். அப்படி பார்க்கும்போது காம்பினேஷன் எப்படி வருதுன்னா 2 5 7 12 நல்ல விசேஷம் தான். இதில் 12ஆம் இடம் வந்து சுப விரயத்தை குறிக்கும். சரியா? 12ஆம் இடம் வந்து சுக்கிரன் வீடு. 12ஆம் வீடு சுக்கிரன் வீடு குரு வீடு வர்றவங்களுக்கு வந்து சுப விரயம் அதிகமாக இருக்கும். சுக்கிரன் வந்து என்ன விரயத்தை கொடுப்பாரு? கொஞ்சம் ஆட்டம் பாட்டம் இதுக்கு செலவு பண்ண வைப்பார். துணிமணி வாங்குறது, கார் வாங்குறது, வண்டியில் போகிறது, வண்டிக்கு செலவு பண்ணுறது, இப்படி சில செலவுகளை கொடுப்பாரு. குரு வந்து கோயில் குளத்துக்கு போகிறது, பிள்ளைகளுக்கு செலவு பண்ணுறது, இப்படி சில விருந்து உபச்சாரத்துக்கு போகிறது, விசேஷ வீட்டுக்கு போகிறது, இப்படி செலவு கொடுப்பாரு. ஸோ இப்போ ரெண்டு பேருமே வந்து குரு சம்மந்தப்பட்ட வீட்டில் தான் இருக்கிறாங்க. குருவும் வந்து சுக்கிரன் வீட்டில் தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து சில செலவுகள் வந்து தான் ஆகும். சரியா? திருமண செலவுகள், நண்பர் விஷயத்தில் செலவுகள், விருந்து ஓம்பல், சொந்த பந்த வீட்டுக்கு வந்து சொந்த பந்த வீட்டுக்கு போயிட்டு வர்றது, இல்லைன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கு வர்றது, இப்படி சில விஷயத்தில் செலவுகள் ஆகத்தான் செய்யும். அதை தவிர்க்க முடியாது. இருந்த போதிலும் ஆள் சந்தோஷமாக இருப்பீங்க, மனதுக்கு ஏற்ற மாதிரி இருப்பீங்க. நல்லா தான் இருக்குது. விருச்சிக ராசிக்கு வண்டி நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க நல்லா தான் போயிட்டுருக்குன்னு நீ சொல்கிறியா, ஆனால் எனக்கு அப்படி இல்லையே அப்படின்னா ஜசாபதி தரியில்லாமல் இருக்கும். லக்கண ரீதியாக சில அசுப பலன்கள் நடக்கும். பொதுவாக ராகு வந்து கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம் இந்த 3 லக்கணத்துக்கு நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். விருச்சிக ராசிலேயே இந்த 3 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்தளவு சிறப்பாக இருக்காது. கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அந்தளவு சிறப்பாக இருக்காது. மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், துலா லக்கணம், ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுப்பார். சரியா? இந்த 4 லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இப்போ ராகு வந்து அளப்பரிய பலன்களை கொடுப்பாரு. அதிர்ஷ்டம் கை மேலே கிடைக்கும். சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அதிர்ஷ்டம் கை மேலே கிடைக்கும், நல்லா இருப்பீங்க. இவ்வளோ நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும். மனதில் ஒரு பலம் இருக்கும், மன பலம் இருக்கும், பேச்சு சிறப்பாக இருக்கும். அதாவது பேச்சு வந்து வீச்சு மாதிரி இருக்கும். பேச்சில் எந்த குறைபாடும் கண்டுபிடிக்க முடியாது. வாக்கு சாதுரியம் இருக்கும். பேசி நல்லா பிழைப்பீங்க, அதில் வெற்றி கிடைக்கும். தவறுகள் இருக்காது. நீங்கள் செய்கிற காரியத்தில் தவறுகள் எல்லாம் ராகு சரி பண்ணிடுவார். பணப்பிரச்சனை இருக்காது, பற்றாக்குறை இருக்காது. சகோதர வழியில் இணக்கம் இருக்கும், நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சேர்க்கறதுக்கு ராகு நல்ல பலன்களை கொடுப்பாரு. தகப்பன் வழி ஒரு முறை நல்லா இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. ஆலய வழிபாடு சிறப்பாக இருக்கும். இவ்வளோ நாள் 5ஆம் இடத்துல இருக்கிற ராகு வந்து சில அசுப பலன்களை கொடுத்துருப்பாரு. கோயில் குளத்துக்கு போக முடியாது, நினச்ச நேரத்துக்கு போக முடியாது, நினச்ச நேரத்துக்கு வர முடியாது. இப்போ எல்லாம் நினச்ச நேரத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க.
கோயில் சம்மந்தப்பட்ட காரியங்கள், பூஜை புனஸ்காரங்கள் நல்லபடியாக இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் நல்ல ஒரு இடத்தை கொடுப்பாரு. அரசாங்கம், அரசியல் தொடர்பான நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். அரசாங்கத்து விஷயத்தில் ஆதரவு இருக்கும். போட்டி பந்தயங்களில் நல்ல லாபம் இருக்கும். தாய்மாமன் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களோட தாய்மாமன் வந்து ஒரு இணக்கமாக இருப்பார், இல்லைனா அவர் நல்லபடியாக இருப்பார். தாய்மாமன் விஷயத்தில் நல்ல செய்திகளை நீங்கள் கேட்பீங்க. அப்படிப்பட்ட நிகழ்வுலாம் ராகு செய்வார். புத்திர பாக்கியமும் ஓரளவு நல்லா இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு தனிச்சு இருக்கிறதுனால சில பேருக்கு புத்திர பாக்கியம் தட்டி போயிட்டே இருந்துச்சு. இப்போ கோச்சாரத்தில் வந்திருக்கிறதுனால ஓரளவு நல்லாயிருக்கும். ஆனால் புத்திர பாக்கியத்துக்கு வந்து ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும். ஜனன ஜாதகம் தான் ரொம்ப முக்கியம். லக்கண ரீதியாக 5 குடைவனும் குருவும் நல்ல நிலைமையில் இருந்தால் புத்திர பாக்கிய பிரச்சனை இருக்காது. அது என்ன லக்கணம்னு நீங்கள் பிறந்த லக்கணத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். இருந்த போதிலும் இப்போதைக்கு வந்து 5 கூடிய குரு வந்து வக்கரகதியில் தான் இருக்கிறார் பிப்ரவரி 7ஆம் தேதி வரைக்கும். ஸோ பிப்ரவரி 7க்கு மேலே சிறப்பாக இருக்கும். பிப்ரவரி 7க்கு மேலே குரு வந்து வக்கரகதியிலேருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறாரு. அதனால் உங்களுக்கு வந்து பிள்ளைகள் விஷயத்தில் நல்லா இருக்கும். அதுபோல் புத்திர பாக்கியத்துக்கு எங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ஜஸ்ட்டு ஒரு சான்ஸ் இருக்கும். ஆனால் அது நல்லபடியாக கன்வெர்ட் ஆகாதாங்கிறது ஜனன ஜாதகத்தை தான் பார்க்கணும், தசாபுத்தியும் பார்க்கணும். சரியா? கோச்சாரத்துலலாம் வச்சு டக்குன்னு குழந்தை பார்க்கணும்லாம் சொல்ல முடியாது. நிறைய பேர் கோச்சாரத்தை வச்சே கோயில் கட்டுறாங்க. கோச்சாரங்கிறது என்ன சார்னா மனம், உடல் தான். கோச்சார பலன்கள் ராசிக்கு பலன் சொல்கிறதுனா என்னென்னா, உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன் சொல்லலை. உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் பலன் சொல்கிறோம்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் சொல்ல முடியும். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு லக்கண ரீதியாக லக்கண கிரகங்கள் தசாபுத்தியை வச்சு தான் பலன் கரெக்டாக சொல்ல முடியும். கோச்சார பலன் அப்புறம் எதுக்கு சார் நீ பேசிகிட்டு இருக்கிற, மற்றவங்க பேசுகிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இது வந்து நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க. வீட்டை விட்டு வெளியே வந்தால் நாளும் நடக்கலாம், நாளும் நடக்கலாம். அந்த நாளும் தெரிந்து நடந்துக்கிட்டால் நல்லது நடக்கலாம். அந்த நல்லது நடக்குன்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் அந்த கோச்சார பலன்கள். நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா உங்கள் கூட வருது எதுனா உங்கள் மனமும் உடலும் தான் இருக்கும். பொண்டாட்டி பிள்ளைகள்லாம் வரமாட்டாங்க, அவங்க அவங்க வீட்டில் இருப்பாங்க, தாய் தகப்பன் வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்க. எதுக்கு வெளியே வரீங்க? ஒரு காரியத்துக்காக வெளியே வரீங்க, வியாபாரம் பண்ண வெளியே வரீங்க, தொழில் பண்ண வெளியே வரீங்க, இல்லை உத்தியோகத்துக்கு போக வெளியே வரீங்க, ஒரு கமிட்மெண்ட்டுக்காக வெளியே வரீங்க. அந்த கமிட்மெண்ட் எப்படி சார் முடியும்? அந்த கமிட்மெண்ட் எப்படி முடியும்? அதில் சாதக பாதங்கள் என்ன? இதை சொல்கிறது தான் ராசி. சரியா? உங்களுக்குன்னு ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது, ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது. அந்த கெமிஸ்ட்ரி வந்து எதிர்த்தரப்பில் வர்றவங்ககிட்ட எப்படி ஒர்க் அவுட் ஆகுது, அதுக்கு தான் ராசி பலன்கள். சரியா? அதுக்கு தான் ராசியும் இருக்குது. ஸோ ராசிங்கிறது வந்து மணலுக்கும் உடலுக்கும் சார்ந்தது. அதுதான் சந்திரன் சொல்கிறாங்க. ராசியில் சந்திரனை வச்சு சொல்கிறாங்க. மனோகாரகன், உடல்காரகனும் அவர் தான். உடலை எந்த அளவுக்கு வளர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு உயிர் காப்பான், உடல் வளர்ப்பான், உயிர் வளர்ப்பான். ஸோ சந்திரன் விருச்சிக ராசியில் நீசம் அடைஞ்சாலுமே அவர் வந்து ஒரு நல்ல இயல்பில் இருந்தார்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மனதையும் உடலையும் கொடுப்பார். சரியா நேர்களே? ஸோ ராசிங்கிறது என்னென்னா வெளி வட்டார போக்குவரத்துக்கு தான் ராசி. சில பேர் ராசி பலனை பார்த்துக்கிட்டு எனக்கு அப்படி நடக்கலையே, இப்படி நடக்கலையே, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையே, என் பிள்ளை பத்துக்கலையே, என் பேரனுக்கு பேர் வைக்கலையே, காது குத்தலையே, கண்ணு மூக்கு வைக்கலையே, இப்படிலாம் கவலைப்பட்டீங்கன்னா சத்தியமாக நடக்காது. இந்த கோச்சார பலன்கள்லாம் அதுக்கு மேட்ச் ஆகாது. கோச்சார பலன்கள் வந்து வெளி வட்டாரத்துக்கு தான் மேட்ச் ஆகும். சரியா? இதை வந்து இன்றைக்கி நிறைய பேர் திருச்சி திருச்சி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் சொல்லுவேன், நானும் பலன் சொல்கிறேன், இருந்தாலும் உண்மையை சொல்லணும். சரியா நேர்களே? உண்மை என்னென்னு இயல்பு என்னென்னு தெரிஞ்சுக்கணும். ராசி பலன்கள் என்பது கெமிஸ்ட்ரி தான்.
விருச்சிக ராசிக்கும் இன்னொரு ராசிக்கும் உள்ள தொடர்பை உண்டாக்குறதா ராசி பலன்கள். விருச்சிக ராசிக்கு எல்லா ராசியும் ஒத்துப்போகாது. விருச்சிக ராசிக்கு சில ராசிகளை தான் ஒத்துப்போகும். அந்த சில ராசி சம்மந்தப்பட்ட ஆளுகளை நீங்கள் சந்திக்கும் போது நீங்கள் ஈடுபடுற காரியம் சக்ஸஸாக முடியும். அதுபோக ராசிக்குன்னு சில யோக பலன்கள் இருக்குது. கிரக நிலைகள், அந்த கிரக நிலைகள் சாதகமாக வரும்போது நல்லபடியாக நடக்கும். குறிப்பாக இந்த பாவ கிரகங்கள் செவ்வாய், சனி பகவான், ராகு, கேது இவங்க வந்து சுபத்துவம் அடையும் போது, சுபத்துவம்னு என்ன சார்னா விசேஷத்தன்மை. தான் கெடுபலங்களை இழக்கும் போது நல்ல பலன்கள் ஆகும். கெடுபலங்களை எப்படி இழக்கும்னா சுபகிரகங்களை கூட சேரும்போது கெடுபலங்களை இறக்கும். இப்போ ராகு வந்து எப்படி இருக்கார்? ராகுக்கு வந்து சுய இயல்பு கிடையாது, சுய வீடு கிடையாது, சாயா கிரகம், நிழல் கிரகம். அவர் குரு வீட்டில் இருக்கிறார், பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல. குரு மாதிரி ஆக்ட் பண்ணுவார். 2 5 கூடியவன் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். இப்போ சுக்கிரன் கூட சேர்றாரு, 7 12 கூடியவன் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். ஸோ உங்கள் பலன்கள் எப்படி வரும்னா 2 5 7 12. சரியா? குடும்பத்தில் கணவனால நல்ல ஒரு இணக்கம் இருக்கும், சொந்த பந்தத்தால் இணக்கம் இருக்கும், கணவன் மனைவி உறவு நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் விரயம் இருக்கும். விரயம்னா எப்படி? கணவன் மனைவி எங்கேனாச்சும் வெளியே போவீங்க, டூர் போவீங்க, எங்கேனாச்சும் ஊர் சுற்றி வருவீங்க, இப்படி சில செலவுகளை கொடுப்பாரு. இதில் 5ஆம் இடம் சம்மந்தப்படுது. அந்த 5ஆம் இடம் தான் பிள்ளைகள். சரியா? பிள்ளைகள் விஷயத்தில் செலவும் இருக்கும், பிள்ளைகளால் சில போற்றுதலும் இருக்கும். இப்படி தான் பலன்கள் போகும். சரியா நேயர்களே? ஸோ ராகு 5ஆம் இடத்துல இருந்தாலும் குருவுடைய பலனையும் சுக்கிரனுடைய பலனையும் எடுத்து செய்வார். அதுபோல் செவ்வாய்க்கு கேந்திரமாக இருக்கிறாரு. ஏன்னா ராகுக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. செவ்வாயுடைய இதையும் எடுத்து செய்வார். செவ்வாய் என்ன சார் செய்வார் அப்படின்னா, செவ்வாய் உங்களுக்கு எடுக்க மாட்டார். ஏன்னா ராசிநாதன் அல்லவா, உங்களை எப்படியும் காப்பாற்றணும் தான் நினைப்பார். இருந்த போதிலும் அவர் ஆறுக்குடையவன். வம்பு தும்பு வழக்குகள் நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொன்னேன். 6 கூடியவன் 8ஆம் இடத்துல இருந்துட்டாருன்னா வம்பு தும்பு வழக்கெல்லாம் பிரச்சனை இருக்காது, கடன் கப்பெல்லாம் கரெக்டாயிரும் சொன்னேன். இருந்த போதிலும் ராகுக்கு செவ்வாய் இருக்கிறதுனால சகோதர வழியில் சில பிரச்சனைகள் வரும். காரகத்துவத்தை வந்து கொடுத்துருவார், கெடுப்பார். செவ்வாயோட காரகத்துவம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. அதுபோல் 8ஆம் இடத்துல வேற இருக்கிறார். 8ஆம் இடம் வந்து விருச்சிகத்துக்கு வந்து ஆகாத இடம், புதனுடைய வீடு. ஆனால் வீடு கொடுத்த புதன் வந்து ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். குரு பார்வையில் நிலைமை கட்டுக்குள்ளே இருக்கும். இருந்தாலும் சகோதர வழியில் சில கிருபுருன்னு இருப்பாங்க. அண்ணன் தம்பிக்குள்ளே, அக்கா தங்கச்சிக்குள்ளே சில கசப்பு இருக்கும், சில கான்ட்ராவர்சன் இருக்கும். இதெல்லாம் இருக்க தான் செய்யும், இதை தவிர்க்க முடியாது. சரியா? 3/4/2025 வரைக்கும் இருக்கும். ஏன்னா அது வரைக்கும் செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துல இருப்பார், ராகு கேந்திரமாக இருப்பார். இப்படித்தாங்க பலன் போகும். சரியா? ராகு வந்து எப்பயுமே வந்து சுயமாக இயங்க மாட்டார், இண்டிபெண்ட்டாக இருக்க மாட்டார். எந்த வீட்டில் இருக்கிறாரோ, எந்த கிரகத்து கூட சேர்ந்து இருக்கிறாரோ, எந்த கிரகத்துக்கு கூட அவர் கேந்திரமாக இருக்கிறாரோ, கேந்திரம்னா என்ன, 4 7 10 காம்பினேஷனில் இருந்தாருன்னா அந்த பலன்களை கொடுப்பாரு. அதுபோல் சனி பகவானே பிடிச்சி வச்சிருக்கிறாரு அவர். சனி பகவானோடையும் அவர் சேர்ந்து இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 4 5ஆம் இடங்கள் சனி ராகு சுக்கிர தொடர்பில் இருக்குது. இதில் சுக்கிர இருக்கிறதுனால ரெண்டு பேருமே ஒரு சுபத்துவம் ஆயிட்டாங்க, நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க, விசேஷத்தன்மையில் இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து ராசிக்கு 3 4 கூடியவர், சகாயஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, நல்லா இருக்கும் ஓரளவு. சரியா? குடும்பத்திலையும் சரி, நீங்கள் ஈடுபடுற காரியத்திலும் சரி நல்லா இருக்கும். குறிப்பாக குடும்பம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். வண்டி வாகனம் நல்லபடியாக இருக்கும். வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும், அதில் நல்ல லாபம் இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். சரியா? விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்லா இருக்கும். தோட்டம் பயிர் வச்சிருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கூலி தொழில் பார்க்குறவங்க, மரத்தொழில், கூலி தொழில், கட்டடத் தொழில், கனிம வளங்கள், குவாரி, டஸ்ட்டு, செங்கல், சூளை, சல்லி, மணல், இரும்பு இது மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுபோக ராகு 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. 5ஆம் இடமும் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குற இடம் தான். தொழிலுக்கு வராது. இருந்தாலும் 5ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்தை பார்க்குறாரு. லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் நல்ல லாபம் வரும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு லாபம் வந்து பலதரப்பட்ட விஷயத்தில் பலதரப்பட்ட வகையில் லாபம் வரலாம். சில பேருக்கு தொழில் மூலியமாக லாபம் வரலாம், சிலருக்கு வியாபாரம் மூலியம் லாபம் வரலாம், சிலருக்கு உத்தியோகம் மூலியம் லாபம் வரலாம், சில பேருக்கு சும்மா இருந்தாலே லாபம் வரும். அப்படி யோகமான ஜாதகம்லாம் இருக்குது. என்னையும் பண்ண மாட்டார், வீட்டில் தான் உட்காந்துருப்பார். ஏன்னா எல்லாமே தேடி வரும். அந்த அதிர்ஷ்டத்தில் பிறந்திருப்பான் அவன். அப்படிப்பட்டவங்களுக்கு லாபம் இருக்கும். ஸோ லாபமும் நல்லபடியாக வரும். அது ராகு சம்மந்தப்பட்டு இருக்கனால எதிர்பாராத இடத்துலேருந்து லாபம் வரும், மறைமுக இடத்துலேருந்து லாபம் வரும். ராகு ஒரு மறைபொருள் கிரகம். மறைஞ்சு இருந்து அடிக்கிறதுல கெட்டிக்காரரு, மறைவாக இருப்பார். எப்படி வருதுன்னு தெரியாது, ஆனால் திடீர்னு வந்துடணும். மறைவான லாபம்னா என்னென்னா, அதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணியிருக்க மாட்டீங்க. வருமா வராதான்னு மறந்துருப்பீங்க. 2023 கொடுத்துருப்பீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. சில பேர் இந்த பாலிசிலாம் போடுவாங்க, அது மெச்சூர்டு டேட்டே தெரியாது, அப்படி மறந்துருப்பாங்க. ஆனால் அது கரெக்டாக மெச்சூர்ட் ஆகி அது வீட்டுக்கு வந்து ஒரு கவர் வரும், இல்லைன்னா பேங்க்கில் கிரெடிட் ஆகும். அப்போ தான் யோசனை வரும், இந்த பணம் எங்கேருந்து வந்துச்சுன்னா, ஓ அதுலேருந்து வந்திருக்கா அப்படின்னு டக்குன்னு சர்ப்ரைஸ் ஆகும், அதிர்ச்சி அடைவோம். அது மாதிரி சம்பவங்களை ராகு செய்வார். சரியா? உங்களை அதிர்ச்சிக்கு ஆளாக்குவார், இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாக்குவார். எப்படினாச்சும் ஆளாக்குவார். பொருள் மூலியமாவோ, பணம் மூலியமாவோ, சில தகவல் மூலியமாவோ, ஒரு கம்யூனிகேஷன் மூலியமாவோ உங்களை ஒரு இன்ப அதிர்ச்சிக்கு ஆளாக்குவார். ஸோ கூட்டி கழித்து பார்த்தோம்னா விருச்சிக ராசிக்கு வந்து நல்லா தான் இருக்குது. நிறைய நேரில் வந்து வருத்தப்பட்டாங்க, விருச்சிக ராசிக்கு இன்றைக்கி வீடியோ போட மாட்டேங்கிறீங்களா சார்னு கேட்டாங்க. ஃபோனில் வந்து விருச்சிக ராசி நேயர்கள் வந்து சில பேர் பேசுவாங்க, சில பேர் ஜாதகம் அனுப்புவாங்க, அப்போல்லாம் கேட்பாங்க. நான் போடுவேன், எல்லா ராசிக்கும் போடுவேன். சரியா? ஒரு சைக்கிளில் போட்டுக்கிட்டு தான் வருவேன். வாரத்துக்கு இப்படியே ஒரு தடவை விருச்சிக ராசி போடுறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன். சரியா? உங்களை குளிர வைக்கணும்னா நான் வீடியோ போட மாட்டேன், உள்ளதை சொல்லுவேன். சரி, 5ஆம் இடத்துல இப்போ வந்து ராகு நல்ல நிலைமை இருக்கனால ஜோதிடம் தொழில் பார்க்குறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஜோதிடம் தெரிஞ்சுக்கணுமா இந்த காலகட்டத்தில் ஆரம்பிங்க. சரியா? 28/1/2025 மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் ராகு நல்ல நிலைமையில் இருப்பார். அதுக்குங்கிட்ட கொஞ்சம் மாற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிர வக்கரம் அடைஞ்சதுனால கொஞ்சம் அந்த பலன்களில் கொஞ்சம் 50% நடக்கும். சுக்கிர வக்கரமும் இருக்குது. 1/3/2025 13/4/2025 வரைக்கும் சுக்கிர வக்கரம் அடைவார். அதுக்கண்டு வக்கர நிவர்த்தி ஆகி உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து 30/5/2025 6ஆம் இடத்துக்கு போயிடுவார். இப்படி தான் சுக்கிரனோட சஞ்சாரம் இருக்குது. சுக்கிரன் இங்கே எதுக்கு நான் கூடுதலாக சொல்கிறேன்னா, சுக்கிரன் ரொம்ப வேண்டியவர் உங்கள் ராசிக்கு. சரியா? 7 12 கூடியவன், விரையாதிபதி அவர் தான், கலஸ்தர ஸ்தானாதிபதி அவர் தான். பொதுவாக கலஸ்தர ஸ்தானாதிபதி சுக்கிரன் தான். விருச்சிக ராசியில் பிறந்தாலே சரி கர்த்தர தோஷம் இருக்குமாங்க. ஏன்னா 7ஆம் இடம் சுக்கிரன் வீடு. கவனமாக இருங்க, கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை உண்டாக்கிக்கோங்க. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க. வாய்ப்பு இருந்தால் ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வாங்க, இல்லைனா வந்து திருப்பதி போங்க. தெற்கு பக்கம் வந்து சில கோயில் இருக்குது, சுக்கிரன் ஸ்தலம் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வாங்க. ஏன்னா சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்கிறாரு, அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கோங்க. சுக்கிர ஸ்தலம் எங்கே சார் இருக்குது அப்படின்னா சேர்ந்தமங்கலம் நவ கைலாசம் சிவன் கோயில். அடுத்து வந்து தென் திருப்பறை நவ திருப்பதி, அங்கேயும் போயிட்டு வரலாம். ஏற்கனவே பழைய வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், அதையும் கொஞ்சம் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு கிரகம் நல்லது செய்யுது, ராகு நல்லது செய்கிறாருன்னா சுக்கிரனுக்கு அடுத்து நல்லது செய்கிறாரு, அப்படி தான் எடுத்துக்கணும். ஆனால் சுக்கிரனுடைய தாக்கம் இதாகும்.
சுக்கிரன் உங்களுக்கு கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் குறையும். அதை பேலன்ஸ் பண்ணணும்னா சில வழிபாடு பண்ணணும். வெள்ளிக்கிழமை இரவு 8 to 9 வீட்டில் சாமி கும்பிடணும். மகாலட்சுமி படத்தை வச்சு கும்பிடணும். சரியா? சில பொருட்களை நைவேத்தியம் பண்ணி கும்பிடுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன பரிகாரத்தை பண்ணுங்க. பரிகாரம்லாம் நீங்கள் புரோகிதரை கூப்பிட்டு வந்து அங்கே போய் இங்கே போய் செய்ய வேணாம். நான் சொல்கிறத மட்டும் இறைவன் அருளால் நல்லபடியாக செய்யுங்க. ஒரு சின்ன மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. சரியா? மஞ்சள் கலர் துணியில் ஒரு சின்ன முடிச்சு போடுற மாதிரி துணி எடுத்துக்கிட்டு அதில் 4 ஏலக்காய், 4 மிளகு, 4 கிராம்பு, கொஞ்சம் பச்சை கற்பூரம், இது மூணையும் வச்சு கட்டிக்கோங்க. கட்டி பூஜை ரூமில் வச்சுருங்க. தை வெள்ளிக்கிழமை முக்கியமான நாள். தை வெள்ளி ஏற்கனவே ஒரு வெள்ளி முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். 2 வெள்ளி முடிஞ்சிருச்சு. வர்ற வெள்ளி இருக்குது. சரியா? வர வெள்ளி இன்னும் 2 வெள்ளி இருக்குது. வர வெள்ளிக்கிழமை அதையும் சொல்லிடுவோம். ஏன்னா இன்றைக்கி நேர்களுக்கு வந்து நிறைய தகவல் எதிர்பார்க்குறாங்க. 31/1/2025 முகூர்த்த நாள் தான். தை 18ஆம் தேதி அன்றைக்கி இரவு 8 to 9 வந்து வீட்டில் ஒரு பூஜை பண்ணுங்கள். நான் சொல்ல பொருட்களை வச்சு மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி வச்சு கும்பிடுங்க. வெறுமனே மகாலட்சுமி படத்தை வைக்காதீங்க. விநாயகர் படமும் இருக்கணும், உங்கள் குலசாமி படமும் இருக்கணும். குலசாமி படம் இல்லைன்னா குலசாமி மனசில் நினச்சிக்கோங்க. பொதுவாக விநாயகர் மகாலட்சுமி வழிபாடு பண்ணும்போது பக்கத்தில் விநாயகர் படம் இருக்கணும். வழிபாடு பண்ணி இந்த பொருட்கள் அடங்கிய முடிச்சா அதில் வச்சுருங்க. நீங்கள் எப்பயும் போல் நெய்வேத்தியம் பண்ணுங்கள். நெய்வேத்தியத்துக்கு வந்து இனிப்பு பொருள் வைங்க. வெள்ளை கலர் இனிப்பு வைங்க. சர்க்கரை, கல்கண்டு, பால்கோவா, வெள்ளை கலர் ஜாங்கிரி, பால், பாயாசம், இது மாதிரி பொருட்களை வச்சு ஒரு சின்ன நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மகாலட்சுமியோட அஷ்டலட்சுமி மந்திரத்தை சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள். ஓம் ஆதிலட்சுமியை போற்றி, தனலட்சுமியை போற்றி, தானியலட்சுமியை போற்றி, திவ்யலட்சுமியை போற்றி, திரவியலட்சுமியை போற்றி, சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி. சரியா? சௌபாக்கியலட்சுமியை போற்றி, வீரலட்சுமியை போற்றி, விஜயலட்சுமியை போற்றி, ஐஸ்வர்யலட்சுமியை போற்றி, மகாலட்சுமியை போற்றி. முடிக்கும் போது மகாலட்சுமியை முடிங்க. ஏன்னா எல்லா லட்சுமிக்குமே முக்கியமான லட்சுமி மகாலட்சுமி தான். அந்த மகாலட்சுமி தாயார் கிடைக்கணும், தாயாரோட அனுக்கிரகம் கிடைக்கணும். அதனால் மகாலட்சுமியை மனசில் நினச்சிக்கிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பிரார்த்தனையை முடிங்க. அந்த முடிச்சை எடுத்து பீரோவில் வைங்க. காசு புழங்குற இடத்துல வைங்க, கல்லாவில் வைங்க, பீரோவில் வைங்க, முக்கியமான இடத்துல வைங்க. நல்ல நறுமணமாக இருக்கும். பச்சை கற்பூரம் நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கும். அது கொஞ்ச நாளில் எவாபரேட் ஆயிரும். அப்புறம் அந்த மற்ற பொருட்கள்லாம் ரொம்ப நாள் நீடித்து இருக்கும். மிளகு, கிராம்பு, ஏலம்லாம் வருஷ கணக்கில் கெட்டு போகாத பொருட்கள். இதை வைங்க. சரியா? ஒரு 6 மாதம் அதே இடத்துல இருக்கட்டும். தை மாதம் வச்சிங்கன்னா ஆடி மாதம் வரைக்கும் இருக்கட்டும். அப்புறம் பார்த்துக்கலாம். சரியா? அப்புறம் ஆடி வெள்ளி வரும். பார்த்தீங்களா எவ்வளோ அருமையாக வருது பாருங்கள். ஆடி வெள்ளியும் முக்கியம்தான். ஏன்னா இதுக்கு 7ஆம் இடம் மகரத்துக்கு 7ஆம் இடம் கடகம். கடகம் வந்து ஆடி மாதம். ஸோ வேத ஜோதிடத்தில் நம்ம எதையுமே தவிர்க்க முடியாது. நம்ம தவிர்த்தாலும் அது வந்து நம்மளை பிடிச்சிக்கிறோம். இந்த பிரபஞ்சம் எப்பயுமே 2 கை நீட்டி நம்மளை வரவேற்றுக்கிட்டு தான் இருக்குது. நம்ம தான் அதுக்கிட்ட போக மாட்டேங்கிறோம். பிரபஞ்சம் நம்மளை சுற்றி எப்பயுமே அது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுத்துட்டு தான் இருக்குது. நம்ம அதை கண்டுபிடிக்கிறது இல்லை, அதுக்கிட்ட போகிறதில்ல. ஸோ பிரபஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ கரெக்டாக நான் ஃப்ளோவில் சொன்னேன், ஆடி மாதம் கரெக்டாக வருது. ஏன்னா தை வந்து மகரம், தையில் சூரியன் இருக்கிறாருன்னா தை மகரத்தில் சூரியன் இருந்தாருன்னா தை மாதம், கடகத்தில் சூரியன் இருந்தாருன்னா ஆடி மாதம். ஆடி வெள்ளியும் முக்கியம்தான், அம்மனுக்கு முக்கியம். தை வெள்ளியும் அம்மனுக்கு முக்கியம். ஓகே, அம்மனுக்கு பெண் தெய்வங்களுக்கு முக்கியம், மகாலட்சுமிக்கு முக்கியம். Okay, right. Whatever maybe எல்லாம் கரெக்டாக வருது, கோயின்சைடு ஆகுது. அந்த கோயின்சைடு அந்த ஒன்றிணைந்து போகிறது, இன்டகிரேஷன் ஆகி போகிறது விருச்சிக ராசிக்கு வரட்டும். விருச்சிக ராசியும் ஒன்றிணைந்து போகட்டும், ஒற்றுமையாக இருக்கட்டும், நல்ல ஒரு பலன்களை பெறட்டும், இணக்கமாக இருக்கட்டும், எல்லாம் வரணும்.
எப்போ இணக்கம்னு ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லபடியாக நடக்கும், இஷ்டம் போல் நடக்கும். இஷ்டம் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஓகே நேயர்களே, ராகு பகவான் இப்போ வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்தாலுமே நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சரியா? நல்லா இருக்கும், நல்லபடியாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும், கவனமாக இருங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறது ஒரு வைக்கு வக்கரமாக இருந்தாலுமே 8ல் செவ்வாய் இருக்கக்கூடாது. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருங்க. சகோதர விஷயத்தில் கவனமாக இருங்க. அதுபோக வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, கவனமாக இருங்க. திடீர்னு இதெல்லாம் சில பிரச்சனைகள் வரலாம். யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிறவங்க, அறுவை சிகிச்சை டாக்டர்ஸ், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். நெருப்பு சம்பந்தப்பட்ட காரியத்தில் இருக்கிறவங்க, பட்டாசு தொழிலில் இருக்கிறவங்க, தீப்பெட்டி ஆஃபீஸ் வச்சுருக்கிறவங்க, பாய்லர் இன்ஜினியர் வச்சுருக்கிறவங்க, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். டவர் எரெக்ஷனில் இருக்கிறவங்க, மெக்கானிக்கல் அண்டு டிசைன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க, இவங்களாம் கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா செவ்வாய் 8ஆம் இடத்துலேருந்து சில சிக்கல்கள் உண்டாக்குவார், பார்த்துக்கணும். முருகப்பெருமானே வழிபாடு பண்ணுங்கள். நான் அந்த மகாலட்சுமி வழிபாடு பண்ணது வந்து ராகுக்காக சொல்லியிருக்கிறேன். ராகுபடியில் சுக்கிரன் இருக்கிறதுனால அதுக்கு சொல்லியிருக்கிறேன். பட் செவ்வாயும் வந்து கொஞ்சம் இதில் தான் இருக்கிறாரு. இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் வந்து புதன் வந்து குரு பார்வையில் இருக்கிறாரு பிப்ரவரி 10ஆம் தேதி வரைக்கும். அதுக்கு மேலே சனி பகவான் கூட போய் சேர்ந்துருவார், கொஞ்சம் சிக்கல் தான். அதனால் பிப்ரவரி 10க்கு மேலே முருகப்பெருமானோட வழிபாடை வலுப்படுத்துங்க. கந்தேச கோஷம் படிங்க செவ்வாய்க்கிழமை தோறும். சரியா நேர்களே? அதான் உங்களை ரொம்ப காக்கும். ராசிநாதன் வேறு. எத்தனை கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருந்தாலுமே ராசிநாதனோட அனுக்கிரகம் இருக்கணும். சரியா? ராசிக்கு அது சிறப்பாக செய்யுங்க, நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன், பாருங்கள். ஜனநாஜான் செக் பண்ணுறேன், அணுகுங்க, நல்லபடியாக பார்த்து கொடுப்போம். அதுபோல் விருச்சிக ராசிக்கு நான் வந்து இந்த கோச்சா இது போடுறேன், தசாபுத்தி பலன்களை போடுறேன். லக்கண ரீதியாக நிறைய கண்டென்ட் எடுத்து வச்சிருக்கிறேன். எனக்கு பேசுகிறதுக்கு நேரமில்லை, வேலைகளும் அதிகம் தான். ஜோயசாதம் நிறைய செக் பண்ணுறோம், வேலைகளும் இருக்குது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வரதுனால கரெக்டாக அது இது பண்ண முடியல. இருந்த போதிலும் அடுத்து வருகின்ற காலத்தில் உங்களுக்கு நான் தசாபுத்தி போடுறேன். உங்களுக்கு வந்து புதன் திசையிலேருந்து போடுறேனே, புதன் திசை, கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை. அதுலேயும் இந்த கேது திசையிலேருந்து போட்டோம்னா கூடுதல் சிறப்பாக இருக்கும். ஒரு 30 வயசுக்கு மேலப்பட்டவங்களுக்கு நல்லாயிருக்கும். சரியா? 25 வயசுலேருந்து மேலே இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். கேது திசை, சுக்கிர திசை, சூரிய திசை, சந்திர திசை, இந்த 5 திசைக்குமே லக்கண ரீதியாக பலன்களை போடுறேன். சரியா நேர்களே? ஓகே. சுக்கிர திசைன்னு சொன்னோடனே நான் வருது. சுக்கிரன் கொஞ்சம் வீக்காக இருக்கனால சுக்கிர திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. சரியா? சுக்கிர திசையில் சனி புத்தி, சுக்கிர திசையில் செவ்வாய் புத்தி, சுக்கிர திசையில் ராகு புத்தி. சுக்கிர திசையில் ராகு புத்தி கூட ஓரளவு நல்லாயிருக்கும். சுக்கிர திசை சனி புத்தி, சுக்கிர திசை செவ்வாய் புத்தியில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுபோல் சுக்கிர திசையில் கேது புத்தி நடக்கிறவங்களும் கவனமாக இருங்க. சுக்கிர திசையில் தனது புத்தி நடக்கிறவங்களும் கவனமாக இருங்க. சுக்கிர திசை சுக்கிர புத்தி, கேது புத்தி, சனி புத்தி, செவ்வாய் புத்தி. ஏன்னா இந்த கிரகங்கள் வந்து கோச்சாரத்தில் நல்ல நிலைமையில இல்லை, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? இவங்க வந்து கண்டிப்பாக அந்த மகாலட்சுமி வழிபாடு பெண்ணியே ஆக வேண்டும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று மகாராசனாக இருப்பீங்கள்.
பலன்கள் வந்து 100க்கு 80% நல்லா இருக்குது. ஒரு 20% தான் வீக்காக இருக்குது. அதுலேயும் இந்த சுக்கிர திசை நடக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக பார்த்து இருக்கணும். கேது திசை நடக்கிறவங்களும் சிறப்பாக இருக்கும். புதன் திசை நடக்கிறவங்களுக்கும் மத்தியம பலன் கிடைக்கும். சரியா? புதன் திசை நடக்கிறவங்களும் மத்தியம பலன் நடக்கும். சூரிய திசை நடக்கிறவங்களும் மாசி மாதம் கவனமாக இருக்கணும். மாசி மாதம் முழுக்க சூரிய திசை நடக்கிறவங்க கவனமாக இருக்கணும். சந்திர திசை 2.25 நாளுக்கு ஒரு தடவை மாறுவார். சந்திர திசை நடக்கிறவங்களும் ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா கோச்சாரத்தை சந்திரனை பிடிக்க முடியாது. ஏன்னா 2.25 நாளுக்கு ஒரு தடவை போயிட்டு இருப்பார். வளர்பிறை தேய்பிறைக்கு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். 15 நாளைக்கு நல்லா இருக்கும், 15 நாளைக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு வந்து ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். மற்ற திசை கிரகங்களெல்லாம் ஓரளவு சொல்லலாம், ஒரு யூகத்தில் சொல்லலாம், டென்டேட்டிவாக சொல்லலாம், எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. எக்ஸாக்டாக யாராலையும் சொல்ல முடியாது. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலன்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.